இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களின் நீங்காத உறவாகவும் நிலையான பேரின்பமாகவும் விளங்கும் கடவுளே, உயிர்கள் துயில் எழும் இவ்வேளையில் வாழ்வோரின் பட்டியலில் இன்னும் எமது பெயர்களை வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி பாராட்டுகின்றோம். அதை வெளிப்படுத்தும் விதமாக உம் திருப்பதம் நாங்கள் சரணாகதியாகின்றோம். மே மாதத்தின் முதல் நாளாகிய இன்று உலக தொழிலாளர் தினமாகவும் தொழிலாளர்களின் பாதுகாவலராம் தூய வளனாரின் வணக்க தினமாகவும் அனுசரிக்கப்படுகின்றது. இந்த இறைவேண்டலின் போது கல் உடைக்கும் தொழிலாளர்கள் மற்றும் கற்களை குடைந்து சிற்பங்கள் மற்றும் பாண்டங்கள் செய்கிறவர்களுக்காக சிறப்பான விதத்திலே ஜெபிக்க விளைகின்றோம். ஆற்றலின் ஆண்டவரே, நலிந்த நிலையில் இருக்கும் இந்த தொழிலாளர்களை உமது ஆசீர் பொழிந்து காத்தருளும். அதிநவீன எந்திரங்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டபடியினால் இரவும் பகலும் உடல் நோக கடின உழைப்பால் இவர்கள் உருவாக்கம் செய்யும் கலைப்பொருட்களுக்கு நல்ல விலையும் கிடைப்பதில்லை. இவர்கள் செய்யும் வேலைக்கு ஏற்ற நியாயமான கூலியும் கிடைப்பதில்லை. இந்நிலை மாறட்டும் ஆண்டவரே. கடின உழைப்பிற்கு ஏற்ற நல்ல கூலியும் கலைநயத்தோடு இவர்கள் உருவாக்குகின்ற கலைப்பொருட்களுக்கு ஏற்ற தரமான விலை நிர்ணயமும் கிடைக்கட்டும். இவர்களின் வாழ்வாதாரமும் பேணப்படட்டும். இந்த ஏழைகளின் முகத்திலும் சிரிப்பு அரும்பட்டும், இன்பம் பெருகட்டும். தொழிலாளர்களின் பாதுகாவலரான புனித வளனார் வழியாக இச்செபங்களை எழுப்புகின்றோம். ஜெபம் கேட்டு வரம் தாரும் அன்பின் ஆண்டவரே, ஆமேன்.